வாங்க சார். சார், வழி இந்த பக்கம். இப்படிதான் உள்ள போகணும் சார்.
சிஐடிகளோட வழி என்னன்னு சிஐடிகளுக்கு தெரியும்.
எஸ்.
Come on.
இந்த இடத்த சந்தேகப்பட வேண்டான்னு ஐஜி சார் சொல்லியிருக்காரு.
எந்த இடமா இருந்தாலும் எங்களுக்கு ஒரே மாதிரி தான் அவருக்கு தெரியாது.
கள்ளக்கடத்தலுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கிற போலீஸ்காரங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கொல்லப்படுறாங்கிற நியூஸை பார்த்து பயப்பட வேண்டான்னு அவர் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
<laughs> பயமா எங்களுக்கா?
<laughs> அப்ப நம்ம சரித்திரம் எதுவும் அவருக்கு தெரியாது போல.
கேரளாவையே நடுங்க வச்ச அந்த நியூஸ் பேப்பர் தமிழ்நாட்டுக்கு வரலையா?
நியூஸ் வந்திருக்கு சார்.
அது தெரிஞ்சுமா எங்களை பயப்படாதீங்கன்னு சொன்னாரு. ம்,
யாருக்கு பயப்படணும்? கேரளாவில் நம்பியாருங்கிற பயங்கரவாதியை விட ஒரு பெரிய ஆள் இருக்க போறதே இல்லை.
ஒருவேளை அப்படியே இருந்தாலும் இந்த பூமியில கால் வச்ச இன்னைக்கு இந்த நிமிஷமே அவங்க ஓட ஆரம்பிச்சிருப்பாங்க. கடத்தல் பண்றவங்களோ கொலை பண்றவங்களோ இனி அவங்க தலையை வெளியே காட்ட மாட்டாங்க.
நாங்க எவ்வளவு திறமசாலிகள்னோ தைரியசாலிகள்னோ உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கும் தெரியும் சார்.
அப்படின்னா உங்க கீழ்த்தனமான எண்ணத்தை மாத்துங்க இன்ஸ்பெக்டர்.
அசையாதுங்க எல்லாரும், ஹேண்ட்ஸ் அப்.
சார், நாங்க
நீங்க போலீஸ்காரங்களா இருக்கலாம், ஆனா இந்த கேஸ்ல நாங்க உங்களை தலையிட விட மாட்டோம். Go back, go back.
அம்மா.
Arrest him. I say arrest him.
இவரை நாங்க தான் உங்களுக்கு சமைக்கிறதுக்காக வச்சிருக்கோம்.
என்ன?
அம்மா.
இந்த வீடு நீங்க தங்கறதுக்காக இல்ல.
அப்ப இந்த வீட்ல தான் கொலை நடந்துச்சா? அப்ப முதல்ல அந்த வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போங்க.
திறந்து விடு.
ரெண்டு ஃப்ளோர் இருக்க வீடு அப்படிதானே?
ஆமா சார்,
பின்பக்கம் கதவு இருக்கா?
இருக்கு சார்.
ம். இந்த வீடு கட்டி எவ்வளவு வருஷம் இருக்கும்?
அது கரெக்டா தெரியல சார்.
தெரியாதா? தெரிஞ்சுக்கணும்.
வீடு கட்டினதுக்கும் கொலைக்கும் நடுவுல
என்ன சம்பந்தம்னு கேட்க வரீங்க, அதுலயும் விஷயம் இருக்கு.
இந்த சம்பவம் நடந்தது எத்தனை மணிக்கு?
ராத்திரி பதினோரு மணிக்கு நடந்திருக்கலாம்னு டாக்டர் சொல்றாரு. உள்ள பாடி இருந்த இடத்த மார்க் பண்ணிருக்கோம் sir.
ம், come on. ம். Thank you thank you thank you.
No mention,
Sir, body இருந்தது உள்ள இருக்கிற ரூம்ல
Yes, I know. Come on.
Sir. அது பாடியை மார்க் பண்ண இடம்
Across.
that's it.
இது தலை தானே?
இல்ல சார், அது காலு,
இது கை,
இது தலை.
மார்க்கிங் கரெக்டா இல்ல?
மார்க்கிங் கரெக்டு தான் சார்.
யார் சொன்னா?
அதை நீங்க தான் முடிவெடுக்கணுமா?
சார் அது
ஷூ.
கான்ஸ்டபிள், டைரி எடுங்க. அப்புறம் அந்த டேப் எடுங்க கான்ஸ்டபிள். வாசல்ல இருந்து இந்த பாடி வரைக்கும் உள்ள அந்த டிஸ்டன்ஸ் எடுங்க. ம்.
எவ்வளோ இருக்கு?
ம், ஒரு மூணு மூன்றரை அடி இருக்கும்.
ம், அந்த டைரியில குறிச்சு வைங்க.
கொலைகாரன் ஷர்ட்ல இருந்து பட்டன் ஒன்று கிடைச்சிருக்கு சார்.
அதை வச்சு
அதுவும் ஒரு துப்பு சார்.
அது துப்பா இல்லை தும்பியான்னு நாங்க முடிவெடுக்கிறோம். பட்டனா இருந்தாலும் ஒரே மாதிரியான ஆயிரக்கணக்கான பட்டன்கள் தயாரிக்கப்படுது. இந்த ஒரு பட்டனை வச்சு கொலைக்காரனை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க மிஸ்டர் ஃபூலிஷ்னஸ்?
ஏ,
கான்ஸ்டபிள், தலையிலிருந்து கால் வரைக்கும் உள்ள நீளத்தை அளங்க.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட வரீங்களா?
Okay, excuse me. என்ன
ஒருத்தனை தாழ்த்தி பேசுற குணம் உன் ரத்தத்திலே இருக்குல்ல. நீ கான்ஸ்டபிள்னு என்னை கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல.
கேரளா கிரைம் பிரான்ச்ல நீ கான்ஸ்டபிள், நான் இன்ஸ்பெக்டர்.
அது அங்க, இங்க அப்படி கூப்பிடணும்னு அவசியமே இல்லை.
இருக்கிறத சொல்றதுக்கு நான் யாருக்கும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய காம்ப்ளெக்ஸ் என்ன ஆனாலும் பரவாயில்ல. பிகாம்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆன நானும் டிகிரியில ஃபெயில் ஆன நீயும் ஒன்னாக முடியாது.
டேய், சிஐடியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிஐடி, ஃபெயிலான சிஐடின்னு ஒன்றும் இல்லை. சிஐடினா எல்லாரும் தான். இதுக்கு மேலே என்ன தரக்குறவா பேசுனேன்.
அப்படித்தான் பேசுவேன். நீ கான்ஸ்டபிள், டியூட்டி ஃபர்ஸ்ட், புரியுதா?
வாசப்படியில சந்தேகப்படும்படியா ரத்தக்கரை ஒன்று இருக்கு சார். அது இன்னொரு துப்பு சார். பிளட் டெஸ்ட் பண்ண லேபுக்கு அனுப்பியிருக்கோம் சார்.
அனுப்புங்க, ஆனா அது எங்களுக்கு தேவையில்லை. துப்ப கண்டுபிடிக்கவும் கேஸை க்ளோஸ் பண்ணவும் எங்களுக்கு ஸ்டேட் போலீஸோட துணை தேவையில்லை. உங்களால முடியாததுனால தானே எங்களை கூப்பிட்டுருக்காங்க.
சார், எங்களால முடிஞ்ச உதவிய.
நோ, எங்களுக்கு தேவையானதை நாங்கள் சொல்றோம், அதை செஞ்சா போதும். முதல்ல மிஸ்டர் இறந்தவரோட பேர் என்ன?
அசோக் வர்மா.
அசோக் வர்மா இறக்கையில் அவருக்கு இடம் என்ன இருந்தது? ம், வெயிட்,
அது ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு.
யூகிக்காதீங்க, எனக்கு கரெக்டா சொல்லுங்க. அப்புறம் அதே வீட்டில் இருக்க ஒரு டம்மியை ரெடி பண்ணுங்க. அந்த டம்மியை நாங்க மேல இருந்து கீழே போடுவோம்.
சார். கத்தியால குத்துப்பட்டு தான் இறந்திருக்காரு. அப்புறம் டம்மி எதுக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. எப்படி இறந்திருந்தாலும் நாங்க டம்மியை வச்சு தான் பார்ப்போம். அதுதான் எங்களுடைய ரூல்ஸ். ம் ம்
ஒரு டம்மி பத்தாது, ரெண்டு டம்மி ரெடி பண்ணுங்க.
அது ஏன்?
ஒன்று இறந்தவர், இன்னொன்று கொன்னவர்.
ம், அதுவும் சரிதான் constable. Sorry, C I D mister Vijay.
Yes,
ஆ, அப்புறம் இறந்தவருடைய ஃபோட்டோஸ் கொஞ்சம் வேணும்.
கொலையாளியோட ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே தான்.
கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்க தானே மிஸ்டர் சிஐடி நம்ம வந்திருக்கோம்.
சரிதான், ஆனால் ஃபோட்டோ இருந்தால் ஈஸியாக இருக்கும்ல.
ஓகே, இப்போதைக்கு நம்ம போகலாம். கமான். கேரளாவில் மிகப்பெரிய கேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். கொலைகாரன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவனை உள்ள தள்ளுவோம்.
கொலை பண்ணவங்க இந்த கூட்டத்தில் இருந்தால் மரியாதையாக சரண்டர் ஆயிடுறது நல்லது.
எங்ககிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு யாரும் நினைக்காதீங்க. ம் ம்
சார்.
எஸ்,
எனக்கு கொஞ்சம் அனுபவம் குறைவு.
கொஞ்சம் வேணுமா?
இந்த கேஸை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு வெளிப்படையான விசாரணை
வேணும். நாங்க தான் கேஸை விசாரிக்க வந்திருக்கோம்னு குற்றவாளிகளுக்கு தெரியணும். அது தெரிஞ்சா அவங்களுக்கு பயம் இருக்கும்.
எனக்கு அப்படி தோணல
ஆ
ஆ சரி, நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
சார்.
கூடிய சீக்கிரத்தில் குற்றவாளிகள் பிடிபட்டுருவாங்கன்னு நீங்கள் சொல்லிடலாம். ஆ, மற்ற விஷயம்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
என் சைடுல இருந்து
அறிவுபூர்வமான எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு தேவையில்லை. கார், ஜீப் ஏதாவது வேணும்னா அவசியம் சொல்றோம்.
ஆ, நீங்கள் தைரியமாக போங்க போங்க போங்க.
சரிதானே? ம், கமான்.
ம்.
கொலை நடந்த வீடு இதுவா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். நாங்க வந்த உடனே எங்களை தாக்க வர பயங்கரவாதி நீதான் நினைச்சிட்டோம்.
யாரா இருந்தாலும் சரி, சிஐடின்னா அவங்கள சந்தேகப்பட்டு தான் ஆகணும்.
ம், இவ்வளவு கொடூரமா என் பொண்டாட்டி கூட நடிச்சதில்ல.
ஆமா, நான் எதிரியை அடிக்கும்போது ஒவ்வொரு அடியும் ஒரு கிலோ வெயிட் இருக்கும்.
நானும் சேர்ந்து அடிச்சிருந்தேன்னா அது ரெண்டு கிலோ ஆயிருக்கும்.
இப்ப மூணு கிலோ ஆயிடுச்சு. என் கைதான்.
<laughs> I am sorry.
சரி பரவாயில்ல, நான் அடி வாங்குறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. என்ன அடிச்சவங்க எல்லாருமே எனக்கு மருந்து வாங்க நிறைய காசு தருவாங்க.
ரூபா நானும் தரேன். உங்களை அடிச்ச உடனே அடிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் கிடைச்சிருச்சு.
எஸ், முதல்ல நீ போய் டீ கொண்டு வா.
சார் உங்களுக்கு மனசாட்சி இருக்கா?
ஏதோ ஓரளவுக்கு.
சுத்தமா இல்ல. இன்னும் மூணு நாளைக்கு கையை அசைக்கவே முடியாது.
என்னையா சிஐடினா பட்னி கிடக்கணுமா?
பரவாயில்ல, பாவம் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம இன்னைக்கு சாப்பாடு கரெக்ட்.
ஹோட்டல்ல சாப்பிடலாம். ம்.
வெயிட்டர் இதோ வரேன் சார்.
நல்ல சுவையா இருக்கு போல. ம்,
இன்னைக்கு நல்லா பசிக்குது. ம்.
அது ஒன்றும் புதுசாக நடக்கிறது இல்லையே.
இதே மாதிரி நல்ல சாப்பாடு செய்ய சொல்லி நம்ம வீட்டில் தங்கியிருக்கிற குக்குக்கு ஆர்டர் போடணும்.
மூக்கு முட்டை தின்னுட்டு நல்லா தூங்குறதுக்காக நம்ம ஒன்றும் வரல.
நம்ம உத்தியோகத்துக்கு நேரம் கிடைக்கும்போது சரியாக சாப்பிடலன்னு வை, டயபெட்டிஸே வந்துடும். புரியுதா?
இப்படி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாலே வந்துடும்.
ஆ, பேரர். ம் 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 ஃப்ரைட் ரைஸ் என்ன ஆச்சு?
சார் இது கொண்டு வரேன் சார்.
சீக்கிரம் கொண்டு வா.
Yes sir.
ம்.
காத்திருந்து பிரயோஜனமே இல்லை. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவெடுக்கணும். முடிவெடுத்துதான் ஆகணும்.
அப்படின்னா
என்ன நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்க.
உயிர் போயிட போகுது.
கொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தா?
பழைய விஷயங்களை யோசிச்செல்லாம் பார்த்தா சிரிப்பு தான் வருது. நம்ம உழைப்பில் கேரளாவில் எவ்வளோ பேர் பொழைச்சிருப்பானுங்கல்ல.
ஆமா ஆமா,
நம்ம ஏரியாவில் இருந்தவங்களுக்கு தினம் தினம் கொண்டாட்டம் தான்.
எல்லா நாணயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு விஜயா.
அப்படியா?
சந்தோஷம் இருக்குன்னா துக்கமும் இருக்கும், உயர்வு இருக்குன்னா தாழ்வும் இருக்கும், கண்ணீருக்கு பின்னாடி சந்தோஷம் இருக்கும்.
இங்கே போலீஸ்காரங்க நமக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க பார்த்தல. இந்த சிஐடி வேலை ரொம்ப நல்லா இருக்குல்ல.
ஆ, கேஸை க்ளோஸ் பண்ணணும்.
அதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆ,
இன்னைக்கு நம்ம விசாரணையெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சுல்ல.
உன்னுடைய வெட்டித்தனத்தை தவிர்த்து என் பக்கம் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது.
ஓஹோ, அப்போது கொலகாரம் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு துப்பு கிடச்சிருச்சு அப்படி தானே?
ஆமாம், உங்களுக்கு துப்பு கிடைச்சிருச்சா மிஸ்டர்?
ஆ, உங்களுக்கு கிடைச்சா எனக்கு கிடைச்ச மாதிரி தானே.
ஆ, ஏய், இது அந்த ஆள் தானே அங்கே போறானே, வா நம்ம போய் ஃபாலோ பண்ணலாம்.
ஆ, எந்த ஆள்? சும்மா இருடா, நைட்ல எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது.
வாடா. சிஐடிக்கு ராத்திரி பகலாம் கிடையாதுன்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு இருக்கு, நான் போய் தூங்கணும். என்ன பண்ண போற?
தூங்க போற உனக்கு அது தேவையில்லை, நான் அவனை ஃபாலோ பண்ண போறேன். நான் கிளம்புறேன்.
டேய் டேய் அடா, இங்கே ஒரு ஐம்பது பைசா இருக்கு. ஏய்,
இந்த நேரத்தில் எவன்டா பட்டாசு வெடிக்கிறது? நீ அதை கேட்டியா?
பட்டாசா? இது தீபாவளிக்கு தானே வெடிப்பாங்க.
அது ஒரு மாதிரி துப்பாக்கி சவுண்டு மாதிரி இருந்தது. துப்பாக்கி கொண்டு வந்தியா?
சாப்பிட வரும்போது யாராவது துப்பாக்கியோட வருவாங்களா?
டேய், நம்மள நம்மள யாரோ சுடுறாங்க. இந்த பக்கம் தான்டா குண்டு போச்சு.
அப்படின்னா ஓடிடு.
That way. வா, இந்த பக்கம் வா.
என்னாச்சு என்னாச்சு சார்?
சிஐடிக்கும் குற்றவாளிகளுக்கும் நடுவுல சண்டை சார்.
சிஐடியா? யார் C I D?
C I D constable, C I D inspector.
நாங்கள் தான் நாங்கள்
ஓ, இது ரொம்ப மோசமான ஒரு இடம் சார். இங்க இருக்கிறது ஆபத்து. வந்து வண்டியில இருங்க sir.
Come on. Thank you sir.
thank you very much sir.
என்னோட கார் மட்டும் வரலன்னா உங்க ரெண்டு பேரையும் அடிச்சே கொன்றுப்பாங்க.
இப்படி திடீர்னு ஒரு சண்டைய நாங்க எதிர்பார்க்கவே இல்லை சார்.
ஏதோ ஒண்ணு, இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கேன்னு திருப்தியா இருக்கு. அனாத ஆசிரமம் கட்டுறதுக்கான பேச்சுவார்த்தை லேட்டானது உங்களோட அதிர்ஷ்டம்.
அப்படின்னா நீங்கள் கான்ட்ராக்டரா சார்?
ஐயோ, நான் ஒரு ஏழை சார். சமூகத்துக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற ஒரு சாதாரண மனுஷன் சார் நான். நீங்க டிஒய்எஸ்பி கொலைகேசை கண்டுபிடிக்க வந்த சிஐடிகள் தானே?
அந்த கொலை மட்டும் இல்லை, எங்களுக்கு
எங்களுக்கு கம்ப்ளீட் கடத்தல்காரங்களை வேரோட புடுங்கி எறியணும்.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு. இந்த ஊர்ல கடத்தல்காரங்களை எதிர்த்த போலீஸ்காரங்க எல்லாரையும் தொடர்ந்து அவங்க கொலை பண்ணிக்கிட்டு வராங்க. அது எல்லாமே தெரிஞ்சுதான் நீங்க இதை விசாரிக்க வந்தீங்களா? ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர், டிஒய்எஸ்பி போஸ்டிங்ல இருந்த ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இறந்துருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சின்ன வயசா இருக்கீங்க, அதனால உங்க மேல ஒரு சின்ன பாசம். இந்த விசாரணையில இருந்து பின்வாங்கிறதா உங்களுக்கு நல்லது.
நாங்க பயப்பட மாட்டோம் சார்.
பயப்படவே மாட்டோம்.
இல்ல, நான் உங்க மேல இருக்க அக்கறையில சொன்னேன். அப்புறம் எப்பயாச்சும் இந்த அப்பாவிய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்தாங்க இந்த கார்டை வச்சுக்கோங்க.
Thank you sir.
அப்போ நான் கிளம்பட்டுமா? ஆ.
<laughs>